ஹலோ.
என்னையா என்ன என்ன உள்ள உள்ள இருக்கு பேசாம இரு.
உள்ள போகணும். ஓ, உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா? அதுக்காக ஏன் அடிக்கிற?
நீ தலைகீழா நின்னாலும் சரி உன்னை உள்ள விட மாட்டேன். உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா? போ போ போ.
கங்கணமே கட்டிட்டியா? ம். ஏமா ஏமா, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா.
யோ போயா, தொடாதய்யா,
ஏமா ஏமா பிளீஸ். ஏமா நான் அதுக்காக சொல்லணுமா, என் ஒய்ஃப் வலியால ரொம்ப துடிச்சுக்கிட்டதா சொன்னாங்க. இந்த வாட்ச்மேன் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறான். நீங்களாவது ஏமா அதுக்காக சொல்லணுமா, நீங்களாவது கொஞ்சம் பார்த்து.
பேசாதே, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் என் வாயில வண்ண வண்ணமா வந்துரும். போயா,
ஏம்மா என்னது இவங்க வேற? ஐயோ ஏம்மா ஏமாம்மா, என் ஒய்ஃப் உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலனே. யாரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே, டாக்டரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே.
ஏன் திட்ட மாட்டாங்க? இல்ல ஏன் திட்ட மாட்டாங்க? என்ன தலப்பிரசவத்துக்கு பொண்டாட்டிய உள்ள விட்டுட்டு புருஷங்காரன் வெளியே அல்லாடுற மாதிரி அல்லாடுறிய, இது உனக்கு முத பிரசவமாயா? இல்ல முத பிரசவமா? எட்டாவது பிரசவம்
எட்டாவது பிரசவமா? இவன் என்கிட்ட முதல் பிரசவம் இல்ல சொன்னான். ஏண்டா
சொல்லியிருப்பான். அங்க பாரு, அங்க நிக்கிற அத்தனையும் இவன் குழந்தைங்க.
நீங்க எல்லாம் நினைச்சு படுக்க வச்சு தாண்டுனாவே உங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? இவன் இருக்கானே,
கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, நானும் என் பொண்டாட்டியும் ஏறாத மலை இல்ல, போகாத கோவில் இல்ல, உன்னையும் காணோம். என்ன இவன் தலை நீ கருகிறேன் இருக்கு? அந்த மர்மத்தை கலங்கியே பாத்துறேன்.
ஐயோ ஐயோ, என் தலைமுடியை களைச்சிடாதீங்க. ஐயோ எப்படிங்க களைச்சிடாதீங்க. ஐயோ ஐயோ
டை அடிச்சிருக்கியா போன வருஷம் இந்த ஆஸ்பத்திரியுடைய சொந்த செலவுல. அதையெல்லாம் நீ படிக்கிறதே இல்லையா?
உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அவ என் பொண்டாட்டிடா. டே
ராஜேஸ்வரி,
குழந்தைய கொஞ்சங்க.
என்னம்மா
ஹாஸ்பிடலுக்கு வரும்போது டை அடிச்சிட்டு வரணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன்.
அந்த வாட்ச்மேன் தான் களைச்சு விட்டான். ம், இந்த உனக்கு ஐ சிச்சி சிச்சி.
அச்சோ, இனிமே இந்த ஹாஸ்பிடல் வேண்டாங்க, ரொம்ப மோசம்.
சரி ராஜேஸ்வரி, உனக்கு பிடிக்கலன்னா அடுத்த புருஷன் வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவான்.
ஏய் இங்க வாயே. என்னடி? எனக்கு இந்த கண்ணாடி கூட. கண்ணாடி கழட்டாதடி, கண்ணாடி கழட்டினா எனக்கு காது கேட்காது. ஒடி கழுத முண்டை. இப்ப நான் சொன்னதை கேட்டதாடி? இல்ல.
இந்த சின்ன வயசுலயே அவளுக்கு என்ன கொண்ட?
அதானே அவ மட்டும் கொண்ட போட்டுட்டு இருக்கா.
அவ மண்டிய பீஸ் பீஸ் ஆக்கிட்டுமா?
எப்போ?
இப்ப பாரு.
எட்டிட்டு இங்க தெரியுது. ஒரு வேளையாவது உருப்படியா சரியா? ஐயோ, ஏன்டா அவன் அடிக்கிறீங்க? பின்ன என்ன, உன் கொண்டையில யானை வெடி வச்சு அது வெடிச்சு உன் மண்டை எல்லாம் பீஸ் பீஸா செதற போகுதுன்னு சொன்னான். நாங்க எல்லாரும் ஆசையா பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா ஒண்ணுமே வெடிக்கல. எதுக்குடா என் தலையில வச்சீங்க? போங்கடா.
Good morning sir. Lakshmi, இதான் என்னோட கம்பெனி. மார்னிங். ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
Yes sir.
வணக்கம் Mister Gopal. She is my wife.
வணக்கங்க.
இந்த company chief accountant, very nice man. Please போலாம்.
Good morning sir.
Good morning.
Madam, madam.
என்ன?
நோவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கு. எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும்?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கா? எனக்கு எங்க தமிழ் வாத்தியார் சொல்லியே கொடுக்கலையே. இந்த ரெண்டு நோ சொன்னீங்களே, இதுல எந்தெந்த நோன்னு சொல்ல முடியுமா?
கே என் ஓ டபிள்யூ ஒரு நோ, என் ஓ ஒரு நோ.
என் ஓ நோன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்.
அதுக்கு அதான் என் ஸ்பெல்லிங். ஏன் என் உயிர் எப்படி எடுக்கிற?
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உயிர் எடுக்கணும்னு?
புரியலையே.
உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. எனக்கு புரியும். ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், ஐ மீன் லவ் பண்றேன்.
லவ் பண்றீங்களா? அப்ப வாங்க, கொஞ்சம் கூட வாங்க.
நீங்க கூப்பிட்டு நான் வரலன்னா அது டேமேஜ் ஆயிருமே.
வாங்க.
வரேன், வந்துதான் போச்சு.
வாங்க. சார்.
என்னம்மா
இந்த ஆளு?
வணக்கம்.
ஓ என்னம்மா
இந்த ஆளு என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுறான் சார், கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
யோ, நீ வேலை பாக்குறதோ பக்கத்து ஆபீஸ், தினம் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணை ஏன் ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ற?
எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னது இல்ல இல்ல,
வேலை? வேலை நீங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க தெய்வீக காதல் நீங்க பிரிக்க பாக்குறீங்க.
ஏமா, அவன் தான் தெய்வீகம் அது இதுங்கிறானே, அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட வேண்டியதானே?
Thanks.
உருளைக்கிழங்காட்டம் ஒரு உருவம், இப்ப எப்படி சார் கட்டிக்கிறது?
ஆமாமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவன் எப்படி கடிக்கிறது?
ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. திஸ் கேல கல்யாணம் பண்ணிக்கிட்டு திஸ் ஆபீஸ்ல திஸ் டேபிள்ல ஒன்னா உட்காந்து டைப் அடிக்கல. என் பேர் மன்மதன் இல்ல செலன்.
ஹலோ, பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல். உடனே வந்தா உடனே ஓட்டிட்டு போயிடலாம்.
வேலையை பாருங்கய்யா.
அம்மா அம்மா அம்மா,
டேய், என்னடா சும்மா லொம்மா லொம்மான்னு? கையில கரண்ட் இருக்கு, வச்சு ஏத்துருவேன். ஏய் சாப்பிடுறீ.
ஐயோ அம்மா, என் தோசை எடுக்கிறான்.
ஐயோ சும்மா இருங்கடா. முதல்ல எனக்கு வேணும். அவனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு. இந்தா.
ஐயோ எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு தோசை தான் வேணும்.
டேய், எடுக்கும் போது பிஞ்சு போச்சுடா, என்ன பண்ணுவேன்?
எனக்கு பிஞ்ச தோசை வேணும், எனக்கு முழு.
ஏ, இங்க என்னடி சத்தம்?
ஆ, தோசை எடுக்கும் போது இப்படி பிஞ்சு போச்சு. பிஞ்ச தோசை அவனுக்கு வேண்டாமா?
என்னடா?
எல்லாருக்கும் முழு தோசை போட்டாங்க, எனக்கு மட்டும் பிஞ்ச தோசை போடுறாங்க. எனக்கு பிஞ்ச தோசை வேணாம்.
ஏய், அதுவும் தோசை தான்டா.
அது எனக்கு தெரியும், எனக்கு முழு தோசை தான் வேணும், பிஞ்ச தோசை வேணாம்.
ஆஹா, அந்த தோசை இப்படி குடுறி. ஐயோ எப்பா எப்பா, அறிவு கெட்டவளே, எட்டு குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல. முண்டம் குடுறி. அம்மா கண்டராமல இருக்குது. சாப்பிடுறா. ஏய், இன்னொரு தோசையை போடுற மாப்பிள. ஆ மாப்பிள, பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த தோசையை போடுற. பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்னேன்ல, இந்த தோசையை பிக்காம அப்படியே திங்கணும். என்னடா, ஒரு கூடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததான்,
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துதான்.
ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ.
போதும் போதும் போதும், திருஷ்டி சுத்தணும், சும்மா இருங்க. எல்லாம் நேரா உட்காருங்க. துப்புங்க.
உங்களை போலே பூங்கரம் நீட்டி அருகில் நெருங்கிடவா, உன்னை உரிமையினாலே குழந்தையைப் போலே அள்ளி அணைத்திடவா. அன்னையைப் போல உன்னுடல் தன்னை வருடி கொடுத்திடவா, அமைதியுடன் துயில் கொள்ளும் அழகை ரசித்திடவா. என்ன பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா,
இந்த வீட்டுல இந்நேரத்துல யார் பாட்டு கேக்குறது?
நான் தான்டா.
குழைக்கிற வீட்டுல கேக்குற பாட்டா இது?
ஏன் கேட்டா என்ன?
மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால ராத்திரியில எனக்கு தூக்கமே வருது இல்லப்பா. ஆமா, அது என்ன பாட்டு?
வேணும்னு ஒரு தடவை பாடி காட்டட்டுமா?
கொலை விழுந்துரும்.
ஆமாமா, பூ வாங்கிட்டு போங்கம்மா.
ரெண்டு முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு முழம் தரேன்.
பூ. இந்த செருப்பை பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரா?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நில். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்லா யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைடுல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மதன் இல்ல. எம்மா விரல போச்சே.
ராஜேஸ்வரி,
ஏங்க எப்படி இருந்தது?
ஏண்டி என்னைக்காவது ஒரு தடவை புரிய மாதிரி கேக்குறியா? திடீர்னு வந்த நின்ன எப்படி இருக்குன்னு கேட்டா நான் எதடி நினைக்கிறது?
ஆமா, புருஷன்கார ஆபீஸுக்கு போயிட்டு வந்தா பொண்டாட்டி என்ன கேப்பா? மத்தியானம் விதவிதமா சாப்பாட்டெல்லாம் கொடுத்து அனுப்புனானே, அது எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். புடலங்கா, முருங்கக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
ஏ சரி, இப்ப என்ன?
உங்களுக்கு பிடிக்குமேனு முருங்கக்காய் சாம்பார் பண்ணி கொடுத்து அனுப்புனானே, எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல,
குருமிளகெல்லாம் நிறைய போட்டு ரசம் பண்ணனே, அது?
நல்லா இல்ல,
இங்க பாருங்க, பரவாயில்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான், நல்லா இல்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான். இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதா?
நல்லாவே இருந்துச்சு.
எது?
நீ யார் எழுத்த பத்தி சொன்னியே அது. ஏ மரவேதாளம், நின்னுகிட்டு இருக்கியே, குழம்புத்து.
பக்கத்துல தானே இருக்கு, ஊத்திக்க வேண்டியதானே.
சரி.
ஏண்டி அரிசி களையும் போது பாத்து களையறதுல சாப்பாடுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்கு?
என்னது?
சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்குன்னு கேக்குறேன்.
அது சரி, அரிசி பருப்பெல்லாம் ஆகாசத்திலேயே விளையுது. சாப்பிடுற மனுஷனுக்கு ஒரு அறிவு வேண்டாம்.
ஆஞ்சநேயா, ஆப்டால் அந்த ரதி பொண்ணு என்ன பார்த்து அனுமார்னு சொல்லிட்டா. உன்ன சொன்னா என்ன, என்ன சொன்னா என்ன? உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா? ரோசம் இருந்தா உன் பக்தனை இப்படி எல்லாம் சோதிப்பியா?
ஏய், சோதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல சொரியறத நிறுத்துறா.
யாரு ஆஞ்சநேயரா பேசுறது?
ஆமாண்டா.
என்ன மரியாதையே இல்ல.
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியுமா? என்ன பிரச்சனை சொல்லு.
அது ஒண்ணு இல்ல ஆஞ்சநேயா, நான் ஒரு பொண்ணை மானசீகமா லவ் பண்றேன். நீ தான் எங்க தெய்வீக காதல நிறைவேற்றி வைக்கணும்.
பெரிய ஸ்ரீராமச்சந்திரன் நீ, அவ பெரிய சீதா பிராட்டி. உங்களுக்காக பல கடலை கடந்து அந்த சஞ்சீவி மலையை போய் நான் தூக்கிட்டு வர்றேன்.
ஏன் உன் பக்தனுக்காக இதை கூட செய்யக்கூடாதா?
ஏய், ஒன்னா நீ இந்த கோயில் இரு, இல்லன்னா நான் இந்த கோயில் இருக்க. ரெண்டு பேரும் ஒரே கோயில் இருந்தோம்னா சரிப்பட்டு வராது.
You two Anjaneya, நீயுமா என்னை கிண்டல் பண்ற? இப்ப சொல்றேன் கேட்டுக்க, சேலஞ்ச் பண்றேன். இதே சன்னிதானத்துல அந்த பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டல, என் பேரு எம்மா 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 ஓடிடுறேன். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ரதி பொண்ணு வராள. முதல்ல அனுமார்னு சொன்னா, இந்த குளத்தோட பார்த்தா பெரிய அனுமார்னு சொல்லுவா. ஐயோ, பின்னாடியே வராளே.
ஆஞ்சநேயா, உன்ன மாதிரியே ஒருத்தன் என்ன சுத்தி சுத்தி வரான். எக்காரணத்தை கொண்டும் நான் அவன் கையில மட்டும் சிக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் உனக்கு வெண்ணெயை சாத்த போறேன். ஆஞ்சநேயா, இந்த கற்பூரத்தை கையில கொளுத்தி வேண்டிக்கிறேன். ஆ ஆ என்ன இது சோதனையா இருக்கு ஆஞ்சநேயா? ஐயோ, ஆஞ்சநேயரே காணுமே. அப்படின்னா நான் என்ன பாக்கியம் செய்தவ? சாட்சாத் அந்த ஆஞ்சநேயரே எனக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஆஞ்சநேயா போகும்போது அந்த நெருப்பட்டியை கொண்டு போயிட்டாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஐயோ, என்ன விட்டுடுங்க.
என்னையோட உன் வாழ்க்கை.
இறங்குடா. போட போட.
போடுங்க சார், போடுங்க சார். நாலு போட்டு போலீஸ் ஸ்டேஷனோட தள்ளுங்க சார் அவனை.
நடரா ஸ்டேஷன்.
நில்லுங்க. அந்த ஆளை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க வேண்டாம், விட்டுடுங்க.
என்னம்மா அது, நடு ரோட்ல உன்னை கத்தி எடுத்து கொலை பண்ண வந்திருக்கான். இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க வேணாங்கிறிய.
அந்த ஆளு வேற யாரும் இல்ல, என் புருஷன்தான்.